ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பேக் டு பேக் ரெண்டு நியூ சீரியல்ஸோடைய ப்ரோமோ லான்ச் ஆகியிருக்கு. நேற்றுக்கு கொஞ்சம் பிஸி அப்படின்றதுனால இன்னைக்கு இந்த அப்டேட்ஸ் பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த சன் டிவியில் A N S entertainment new serial produce பண்ண இருக்காங்க புனிதா அப்படின்ற டைட்டிலில். அந்த சீரியலோடைய ப்ரோமோ நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய ஃபேமிலியோடைய இன்ட்ரோ இருந்துச்சு, அதாவது ஹீரோயின் ஃபேமிலி இன்ட்ரோ இருந்துச்சு. எஸ், கண்ணான கண்ணே சீரியலுக்கு அப்புறம் நம்ம மீரா வந்து ஒன்ஸ் அகைன் சன் டிவியில் கம்பேக் கொடுக்குறாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க ப்ரோமோல. இதுலையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சித்தி, அதாவது அம்மான்னு தான் சொல்கிறாங்க, அம்மா மகள் பாசம் தான் காமிச்சிருக்காங்க. இருந்தாலுமே அவங்க வந்து ஒரிஜினல் அம்மா கிடையாது, அவங்க அப்பாவுடைய செகண்ட் ஒய்ஃப் போல. ஸோ ஈவன் கண்ணான கண்ணே சீரியல்லையுமே அப்படி தான் வந்து காமிச்சிருப்பாங்க. அதுலேயுமே ரொம்ப நல்ல அம்மா, இதுலையுமே ரொம்ப பாசமான அம்மாவாக வந்து காமிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இந்த சீரியலில் ஹீரோவா ஆக்டர் கார்த்திக் வாசு அவர்கள் வருவாங்க. மேபி அவங்களுடைய ப்ரோமோ கூடிய சீக்கிரமே லான்ச் ஆகலாம். அவங்க லாஸ்ட்டாக அருவி சீரியலில் ஹீரோவா பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டைனிங் சீரியல் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு. இது வந்து பிரைம் டைம் ஸ்லாட்டா நான் பிரைம் டைமான்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நான் பிரைம் டைமாக இருக்கிறது தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. Because இப்போ வந்து மீனா சீரியலோடைய கிளைமேக்ஸ் ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அப்டேட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக லெவன் ஓ கிளாக் நியூ சீரியலை லான்ச் பண்ண மாட்டாங்க. வேற ஏதாவது ஒரு நான் பிரைம் டைம் சீரியலை அந்த ஸ்லாட்க்கு மூவ் பண்ணிட்டு ஒரு நல்ல ஸ்லாட் வந்து புனிதா சீரியலுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் ஏஎன்எஸ் என்டர்டெயின்மெண்ட் செல்லம்மா சீரியலுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சீரியல் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க சன் டிவிக்காக. ஸோ ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சீரியலை தொடர்ந்து கலைஞர் டிவியில் ரொம்ப நாளாக வந்து நான் அப்டேட் பண்ணிட்டு இருந்தேன், பவித்ரா அப்படின்ற டைட்டில் நியூ சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த சீரியலோட ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சீரியலை வந்து யாரடி நீ மோகினி அண்ட் நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ஸ் தான் டைரக்ட் பண்ண பிரியன் சார் தான் டைரக்ட் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம இந்த சீரியலோட ப்ரொடியூஸ் பண்றது மாங் ஸ்டுடியோஸ். இதுவுமே வந்து ஜீ தமிழுடைய பாப்புலரான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இங்க வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் டைமா கலைஞர் டிவிக்குள்ள. அண்ட் இந்த சீரியல்ல actor actor and lyricist Snehan அவர்கள் அண்ட் நியூஸ் ரீடர் அனிதா சம்பத் ரெண்டு பேரும் தான் மெயின் லீட்ஸா பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆக்சுவலாக அவங்க மெயின் லீட்ஸ் கிடையாது, அவங்க வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வராங்க. ஒரு ஒன் மந்த் கிட்ட வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தையோட தான் ஸ்டார்ட் ஆகுது, வேற யாரையுமே காட்டல. கூடிய சீக்கிரம் செகண்ட் ப்ரோமோவுமே வரும். ஸோ இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் மெயின் லீட்ஸ், அதாவது ஹீரோ ஹீரோயினோடைய இன்ட்ரோவே வந்து nearly one or one and half மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வரும் அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ ஹீரோ ஹீரோயின் யாரு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாய்ஸ் ஆர்டிஸ்ட் தீபா வெங்கட், நயன்தாரா மேம்க்கு எல்லா மூவிஸ்க்குமே இப்போதைக்கு ரீசெண்டாக இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெள்ளித்திரையில கொடி கட்டி பறந்துட்டு இருக்க one of the leading voice artist தான் தீபா வெங்கட். ரீசெண்டாக அந்த கோலங்கள் சீரியல் ரீடெலிகாஸ்ட்லாம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா வேற லெவலில் இருக்கு. இப்பயுமே அதே மாதிரி தான் இருக்காங்க இத்தனை வருஷம் கழிச்சுமே. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சீரியல்ல இவங்களுடைய வாய்ஸ் கேட்க முடிஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதாவது அந்த பவித்ராவுடைய வாய்ஸா இவங்க தான் வரப்போறாங்க இன் ஃபியூச்சர்லன்னு தெரியல, பட் ப்ரோமோல அவங்களோட இன்ட்ரோவுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. ப்ரோமோ பாத்தீங்களா? பவித்ரா ப்ரோமோ பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.